உங்களோட கேரக்டரையே புரிஞ்சுக்க முடிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் இந்தியா மேலே மாற்றி மாற்றி டேரிஃப் போடுறீங்க, இன்னொரு பக்கம் எங்களுக்கு இந்தியா கூட ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம்ப்பா, அதனால தான்ப்பா இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க. உங்களை எப்படி தான்ப்பா புரிஞ்சுக்கிறது? இப்படி வந்து நம்ம அமெரிக்கா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம இந்தியா மேலே அமெரிக்கா மாற்றி மாற்றி வரி போட்டனால இந்தியா அமெரிக்கா உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் அப்படி இப்படின்னு தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கான புது தூதரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சர்ஜியோ கோர் அப்படின்றவரை தான் நம்ம இந்தியாவுக்கான தூதரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றதுலேருந்தே நம்ம இந்தியாவுக்கான தூதரை வந்து அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. ஜனவரி மாசத்துல இருந்து நம்ம இந்தியாவுக்கான தூதர் பொறுப்பு வந்து வேக்கண்டாக தான் வந்துருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்திய அமெரிக்க உறவுகள் மோசமாக போய்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் நம்ம இந்தியாவுக்கான புது தூதரை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவொடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன்பா ஒரு நாட்டுக்கான தூதர் இல்லை அப்படின்னா புது தூதரை நியமனம் பண்றது வழக்கம் தானே, இது என்னமோ பெரிய விஷயம் மாதிரி வந்து பேசுறீங்க, இதுல அப்படி என்ன முக்கியமான விஷயம் இருக்க போகுது அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. உண்மையிலே இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இருக்குங்க. இதுல வந்து நம்ம இந்தியாவுக்கான தூதரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத விட யாரை அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்குல இதுதான் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா வந்திருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவுக்கான தூதரா சர்ஜியோ கோரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இவர் வந்து சாதாரண நபர் இல்லை, இவர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய பர்சன் தான் வந்து இவர். இது மட்டும் இல்லாமல் இவரை இந்தியாவுக்கான தூதராக மட்டும் அனௌன்ஸ் பண்ணல, சவுத் அண்ட் சென்ட்ரல் ஏசியன் எஃப்எஸ்க்கான ஸ்பெஷல் என்வாயாவும் வந்து இவரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இப்போ ட்ரம்ப் அவர்களோட பர்சனல் டைரக்டராக வந்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ட்ரம்ப் கூட க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் இந்தியாவுக்கான தூதராக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக அமெரிக்கா இந்தியாவுக்கு என்ன சிக்னலை வந்து கொடுக்குறாங்க? எப்பா எங்களுக்கு மற்ற நாடுகள் மாதிரி நீங்கள் இல்லை, உங்கள் கூட நாங்கள் நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம், அதனால தான் இப்படி வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சனை செலக்ட் பண்ணி உங்களுக்கான தூதராக வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண விரும்புகிறோன்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பற்றி அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ கூட என்ன ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ செர்ஜியோ கோரை இந்தியாவுக்கான தூதராக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா உலக அளவில் நாங்கள் இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நாங்கள் எப்பயுமே இந்தியாவை ஒரு க்ரூசல் பார்ட்னராக தான் வந்து பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்தியா கூட அம்பாசிடராக இருக்கிறதுக்கு செர்ஜியோ கோர் தான் கரெக்டான பர்சனாக வந்திருப்பார். அதனால தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கரெக்டாக அவரை செலக்ட் பண்ணி இந்தியாவுக்கான தூதரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெளிவாக புரியுது, என்னதான் அமெரிக்கா இந்தியா மேலே மாற்றி மாற்றி டேரிஃப் போட்டாலும் இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அமெரிக்கா ஆசைப்படுறாங்க. அதனால தான் பாருங்கப்பா, உங்க கூட எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் சாதாரண தூதரை வந்து அப்பாயிண்ட் பண்ணலை, என்னோட ஃப்ரெண்டை வந்து நான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வந்து இந்தியாவுக்கு வந்து கொடுத்துருக்காருங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்களோட ரைட் ஹேண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த செர்ஜியோ கோரை. ஸோ அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான பர்சனை வந்து இந்தியாவுக்கான தூதராக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ம சாதாரண விஷயமா வந்து பார்க்க முடியாது, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து சாதாரணமாலாம் இவரை வந்து தூதரை வந்து அப்பாயிண்ட் பண்ணல, இதுக்கும் ஒரு சில காரணங்கள் வந்து இருக்கு. ஏன்னா இந்த செர்ஜியோ கோருக்கும் எலான் மாஸ்க்குக்கும் ஆகாது, இதனால தான் இந்த செர்ஜியோ கோரை பற்றி எலான் மஸ்க் கூட வந்து ஸ்டேக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது ட்ரம்ப் அவர்களுக்கும் எலான் மாஸ்க்குக்கும் இருக்கிற சண்டையை வந்து இன்னும் பெருசாக்க போகுது, இன்னும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில விரிசல் வந்து அதிகமாக விழப்போகுது அப்படின்னு இதை பற்றி ஒரு சில பேர் கருத்துக்கள் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் எது எப்படியோ இப்போ அமெரிக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணது மூலமாக நமக்கு என்ன கிளியராக புரியுது அப்படின்னா, சும்மா நம்ம மேலே டேரிஃப் மேலே டேரிஃப் போட்டு பூச்சாண்டி தான் காட்டுறாங்களே தவிர இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் நல்லா மெயின்டைன் பண்ணணும், இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும்னு சொல்லி அமெரிக்கா நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவுக்கான இந்த ஒரு புது தூதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.